கருடனின் தாய் அடிமையாக மாறியதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? காசிபர் முனிவருக்கு இரண்டு மனைவிகள். ஒருவர் Vinata, மற்றொருவர் Kadru. கத்ருவிற்கு 1000 நாகர்கள் பிள்ளைகளாகவும் வினதைக்கு கருடன் மற்றும் அருணன் பிள்ளைகளாகவும் இருந்தனர். ஒருமுறை வானத்தில் இந்திரன் சென்று கொண்டிருந்த போது அவரது குதிரையின் வாலின் நிறம் என்ன என்று Kadru கருடனின் தாயான வினதையிடம் கேட்டாள். தவறாக விடை கொடுத்தால் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று ஒப்பந்தமிட்டாள். இதை ஏற்ற Vinata குதிரையின் வாலின் நிறம் வெண்மை என்று கூறினாள். வினதையின் கூற்றை பொய்யாக்க நினைத்த Kadru தன் பிள்ளைகளிடம் குதிரையின் வெண்மை நிற வாலை சுற்றி கொள்ளுங்கள் என்று கூறினாள். கருநிற நாகங்கள் குதிரையின் வாலை சுற்றி கொண்டதால் குதிரையின் வால் கருமையாக காணப்பட்டது. இதனால் போட்டியில் தோற்ற Vinata கத்ருவிற்கு அடிமையானாள்.